タイトル。
あ、とメルサル。
カッティ。
テリー。サルカール。サルカル。マスター。
カッティ。サルカール。
サルカール。
レオレオレオ。
レオ、テリー。
ゴートゴート。
ミゲル。
メルサルと、マッサル。サルカール。
メルサル。
メルサル。
ジャナナヤガンが最後のムービーだから、あなたたちはどういうふうに感じてるかと聞いてる。
寂しいけど、タラパティのことを応援してるから、みんな寂しく泣いてるけど、みんな応援してる。
அவங்க எல்லாரும் அழுவுற இதில் இருக்கிறாங்க. ஆனால் அவரோட பாலிடிக்ஸ் இதனால அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக அவங்க இது பண்ணுறாங்களா, என்கரேஜ் பண்ணுறாங்களாம். ジャナナヤのためにどのぐらい待ってるんですかって。
待ってる。1月行くよ。
うん、1月にポンガルにまたここに行きますよ。
பொங்கல் ரிலீஸ்க்கு அவங்க கண்டிப்பாக வருவாங்களாமா. ஆல்ரெடி அவங்க டிக்கெட் புக் பண்ணிட்டாங்க பொங்கல் ரிலீஸ்க்கு. 映画から今政治家のこと目指してるからどう思ってますかって。
うーん、応援、政治のことは日本からだとちょっと口出しできない問題だと思うけど、応援してます。
அவங்க எல்லாருமே தளபதி ஃபேன், டை ஃபேனுன்றதுனால அவங்க எல்லாருமே சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. விஜய் சாரை பார்க்கறதுக்காக ஜப்பான்லேருந்து வந்திருக்காங்க. அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் பார்ப்போம். ஜனநாயகம் போஸ்டர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஜனநாயகம் படம் பார்க்கறதுக்கும் ஜப்பான்லேருந்து வருவாங்க இவங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதனால தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் போஸ்டர் கிட்ட இருந்து எடுக்கணுன்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். அவங்க ஏற்கனவே நிறைய முறை பார்த்துட்டாங்க. நான் கை மீத்தேருன ஃப்ரெண்ட்ஸ்
まだまだみんな初めて。
日本ではまだやってないから。
ஜப்பானில் வந்து ஜாப்பனீஸில் வராததுனால இங்கே வந்து இதை பார்க்கணுன்றதுக்காக வந்திருக்காங்க. சேனோ தளபதி தெரு தளபதி we love you. இவங்க எல்லாரும் ஜப்பான்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இவங்க ஜனநாயக லாஸ்ட் படம்ன்றதுனால ரொம்பவே விஜய் படத்தை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு 7:30 ஷோ ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க.
தளபதி எந்த அளவுக்கு மிஸ் பண்றாங்க அவங்க?
はい。どのぐらいதளபதி விஜய்さんにミスしてるからアクションでミス、はい。
どんだけ好きか。
அவ்வளோ மிஸ் பண்ணுறாங்களாமா. மொய்க்காய்.
すごく好きです。大好き。大好き。
はい。
தளபதிக்கு எந்த அளவுக்கு ஃபேன்ஸ்?
இல்லை, இங்கே ஜப்பானில் வந்து இவங்களுக்கு இப்போ தளபதி விஜய் சார் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. இவங்களுக்காக ஒரு பெரிய டீமே இருக்குது. இவங்களோட பேக்கில் எல்லாத்துலேயும் இதோட இது, இந்த பொண்ணோட செல்ஃபோனு எல்லாமே, இந்த பொண்ணுங்களோட டிஷர்ட்டுமே பாருங்கள், தளபதியோட இதுதான். இதோ இந்த பேக்கில் பாருங்கள், எல்லாமே இது விஜய் ஃபேனோடது. இவளோட டெய்லி காஸ்டியூமே வந்து வேஷ்டி தான். எல்லா கலர்லேயுமே வேஷ்டி வச்சுருக்கா. ஸோ இந்த ஃபோனை பாருங்கள், இதுவுமே விஜய் சாரோடது தான். இந்த பேட்ஜ் பார்த்தாவே இவங்க எல்லாம் ஜனநாயகம் பேட்ஜ் ஏற்கனவே வாங்கிட்டாங்க. இவங்க இதெல்லாம் எல்லாமே வாட்டர் பாட்டிலிருந்து எல்லாமே விஜய் ஃபேன்.
மேடம், இவங்க ஜப்பான்ல பாத்துருவாங்களா ஜனநாயகன், இங்க தமிழ்நாட்டுல வந்து பார்ப்பாங்களா?
அவங்க ஏற்கனவே பொங்கலுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டும் வாங்கிட்டு டிக்கெட்டும் இது பண்ணி ரெடியாக இருக்காங்க. அந்த பாட்டிலுமே பாருங்கள், எல்லாமே விஜய் ஃபேன். அவங்க ஆடியோ ரிலீஸ் கூட போவாங்க மலேசியாவுக்கு.
எந்த படத்துல இருந்து விஜய் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
விஜய் さん、தளபதிのどのムービーから好きになったんですか？マスター。
メルサル。
メリサ
メルサル。
テリ。
テリテリテリテリ。
テリテリ。はい。விஜய்さんのどういう映画が好きですか？
マスター。
マスター。はい。
サルカール。
サルカー。はい。ナナちゃん。
サルカール。
サルカール。はい。
サルカール。
サルカール。はい。
マスター。
マスター。はい。
カッティ。
カッティ。はい。
メルサル。
メルサル。
サルカール。
サルカール。はい。
ギリとマスター。
ギリとマスター。はい。はい。
マスター。
マスター。